பக்கா வந்து போலீஸ் சப்ஜெக்ட். வெங்கட் சார் வந்து எனக்கு இதில் ஒரு ஸ்பாட்டான போலீஸ் ஆஃபீஸர் ரோல் கொடுத்துருக்காரு. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிரைம்ஸு இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்ன்றது வந்து மக்களுக்கான பணி. இப்போ நான் வீட்டிலேருந்து வரும்போதே பார்த்தேன், இப்போ அடிக்கிற வெயில நம்ம உள்ளாரே உட்கார முடியல. அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக்ல நிற்கிறதா இருக்கட்டும், இந்த எலெக்ஷனுக்காக பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லாம் சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம் பார்த்துருக்கோம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், ஆனால் தேர்ட்டி ஒன் இன்ட்டு செவன் அவங்களுடைய ஒர்க்கிங் டைம். இது பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஊனமாக இருக்காங்க, கை கால் போயிருக்கு, அப்புறம் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். இது என்னன்னா உண்மையாவே நம்ம படத்தோட ப்ரெஸ் மீட் மூலமா அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் வந்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லா போலீஸும் அப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பா இருக்கிறாங்க, நைன்டி பர்சன்ட் இருக்காங்க. ஒரு டென் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்றாங்க. ஆமா, அது வந்து என்னன்னா ஆல்ரெடி போலீஸ் மக்கள், அதாவது என்ன சொல்லுவாங்க, போலீஸை வந்து ஃப்ரெண்டுன்னுவாங்களா, காவல்துறை உங்கள் நண்பன்னுவாங்க. ஒருத்தன் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போறான்னா அவனுக்கு நியாயம் வேணும்னு சொல்லி தான் போவான். என்ன பண்ணுவாங்க, அதில் கீழே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கரெக்டாக அதை வந்து அது ஆப்போசிட் சைட்ல இருந்து குற்றவாளிகளை கூப்பிட்டு அதை விசாரிக்கும் போது இந்த மேலே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சில ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்து சட்டப்படி நடக்க விடாம மாதிரி பண்ணி அந்த நியாயம் நடக்கிற இடத்துல நியாயம் நடக்காது. ஆமா, இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அதிகாரத்தை வந்து துஷ்பிர துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. இதனால நம்ம வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பா அது கெட்ட பேர் கிடையாது. ஏன்னா அந்த அதிகாரி வந்து அந்த இடத்துல வந்து சரியா வந்து செயல்படலை, அதுக்கு அவர் வந்து லாய்க்கு இல்லை அப்படிதான் சொல்லணும். ஒரு படத்துல கூட பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ சிவாஜி சாரோட தங்கப்பதக்கம், அப்புறம் எம்ஜிஆர் சாரோட காவல்காரன், அப்புறம் காக்கி சட்டை கமல் சாரோட இது, அலெக்ஸ் பாண்டியன் கேரக்டர் என்னது மூன்று முகம் ரஜினி சார் இது, அப்புறம் சூர்யா சாரோட பல படங்கள். ஆமா, காக்கா காக்கால இருந்து சிங்கம் அப்படி இப்படின்னு சொல்லி விஜய் சாரோட படம், அஜித் சாரோட படம், ரஜினி சாரோட படம், இந்த மாதிரி நிறைய படம் பார்த்துருக்கோம். மோஸ்ட்லி மக்கள் என்ன ஆனா படங்கள் மூலமா தான் நம்ம இந்த காவல்துறைக்கு உண்டான மதிப்பு மரியாதையும் நமக்கு தெரியுது. ஆனா நைன்டி பர்சன்ட் அது இருக்கு. என்ன இது ஒரு டென் பர்சன்ட் என்ன ஆகுதுன்னா, ஒரு லாரி பால்ல ஒரு ஒரு அரைக்குடம் தண்ணி தண்ணி விஷம் மாதிரி போய் கலந்து அது வந்து கலங்கத்தை ஏற்படுத்துது. அப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து, ஏன்னா இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு தான் வந்தேன். நானும் வந்து என்சிசி ஸ்டூடெண்ட்ஸு சூப்பர் சீனியரா இருந்தேன். அதுக்கப்புறம் இங்க வந்தேன், செலெக்ஷன்லாம் போனேன், லாஸ்ட்ல ஃபைனல் கிடைக்கல. இந்த மாதிரி நாட்டுக்கு நல்லது பண்ணணும், மக்கள் பணியில வந்து சிறப்பா இருக்கணும்னு செயல்படுற எத்தனையோ வந்து காவல் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனா சில அதிகாரிகள் வந்து அதை அவங்க சரியா பயன்படுத்திக்கிறதுல. இந்த நிகழ்ச்சி மூலமா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு படத்துல வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம செய்யற வேலையை பொறுத்ததுன்றது. அது சூப்பரா சொல்லியிருப்பாங்க. என்னன்னா நமக்கு இது மூலமா ஒரு வருமானம் வருது, அதை வச்சுதான் நம்ம சாப்பிட்றோம், அந்த பணிக்கு நம்ம வந்து உண்மையா இருக்கணும் அப்படின்றது. கண்டிப்பா இந்த தண்டுபாளையம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், போலீஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல பேரை எடுத்து கொடுக்கும். தொலைக்காட்சி நண்பர்கள் நீங்க அந்த படத்தை பத்தி நல்ல விதமா எடுத்து நம்ம வெங்கட் சார் அடுத்த படமும் இதை பார்ட் டூ வருதுன்னு நினைக்கிறேன் சார். ஆமா, அதுக்கும் ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.